Kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. கார்த்திக் வித்யாலயா மெட்ரிக் அண்ட் பன்னாட்டு பள்ளி, செட்டிமண்டபம் புறவழிச்சாலை, kumbakonam. தமிழ்நாடு மாநில சதுரங்க கழகத்திற்காக தஞ்சாவூர் மாவட்ட சதுரங்க கழகம் நடத்தும் 13 வயதிற்குட்பட்டவர்களுக்கான மாநில அளவிலான சதுரங்க போட்டி. இடம் kumbakonam அன்னை பொறியியல் கல்லூரி. நாள் மே 8 முதல் 12ஆம் தேதி வரை. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 600 வீரர்கள் பங்கேற்கிறார்கள். முதல் 4 இடங்களை பெறுவோர் கொல்கத்தாவில் தேசிய போட்டியில் விளையாட உள்ளார்கள்.
என் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, சித்தனக்கு ஆரமுதானாய் போற்றி, காவாய் கனகக்குன்றே போற்றி, கைலை மலையானே போற்றி.
சித்திரை மாத அசுபதி நட்சத்திர நாளில் சாத்தனூர் திருமூலர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருமந்திரம் அருளிய திருமூலர் அவதரித்த kumbakonam அடுத்த 69 சாத்தனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திருமூல நாயனார் திருக்கோவிலில் இன்று சித்திரை மாத அசுபதி நட்சத்திர சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனை ஒட்டி மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து பலவண்ண மலர் அலங்காரமும் செய்யப்பட்டிருந்தது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அமாவாசை நாளில் வந்த அசுபதி நட்சத்திர தினத்தில் பக்தர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. ஓய்வு பெற்ற ஆசிரியர் புலவர் எஸ். பூதூர் நாகதுரை ராசு அவர்களின் திருமந்திர சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. ஏற்பாடுகளை சந்திரசேகரன் குழுவினர் செய்திருந்தனர்.
11 மணிக்கு தான் அழைப்பு விட்டு இங்கே வரணும்னு கொடுத்தாங்க. இந்த குறுகிய காலத்துல, குறுகிய நேரத்துல எல்லாமே எழுதி வச்சு படிப்பாங்க. ஐயா எல்லாமே மனசுல ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் ஜோதி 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 திருமூலர் தெய்வம் திருவடிமலர்கள் போற்றி போற்றி. திருமூலர் தெய்வம் திருவடிமலர்கள் போற்றி போற்றி. திருமூலர் தெய்வம் திருவடிமலர்கள் போற்றி போற்றி.